Hello friends, welcome to Kanish Kutty channel. வாயில் வச்ச உடனே கரையக்கூடிய பட்டர் முறுக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். முறுக்கு செய்கிறதுக்கு ஒரு கப் எடுத்துக்கலாம். அதில் 2 கப் அளவு பச்சரிசி மாவு சேர்த்துக்கிறேன். வறுத்ததில்லை, வறுக்காமல் அப்படியே அரைச்சிட்டு வந்தது தான் சேர்த்துக்கிட்டேன். கூடவே 1 கப் அளவு உடச்ச கடலை பொடி சேர்த்துக்கலாம். 1.5 ஸ்பூன் அளவு சால்ட்டு சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் அளவு ஜீரகத்தை கையில் இதே போல் சேர்த்து நல்லாவே நுணுக்கி சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் கருப்பு எள்ளு சேர்த்துக்கலாம். எள்ளு சேர்க்குறப்ப நல்லாவே டேஸ்ட்டாக இருக்கும். அரை ஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள், அரை ஸ்பூன் அளவு தனி மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க, வேணான்னா விட்டுருங்க. 2 மணி நேரத்துக்கு முன்னாடியே ஃப்ரிட்ஜில் இருந்து பட்டர் வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவு எடுத்து வச்சுருக்கேன். அதையும் உள்ளார சேர்த்து நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பட்டர் வந்து இதே அளவு சேருங்க. இன்னும் கொஞ்சம் சேர்த்தோம்னா எண்ணெயில் முறுக்கு கரைஞ்சிரும். அதனால் கரெக்டான அளவு சொல்லியிருக்கேன், இதே போலவே சேர்த்துக்கோங்க. மாவு எல்லாத்தையுமே நல்லாவே மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த டைமில் தேவையான அளவு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த பதத்தில் இருந்தால் போதும். 3 ஹோல்ஸ் இருக்க முறுக்கு குழா எடுத்துக்கலாம். நான் மாவு இதே போல் தனித்தனியாக பிரித்து வச்சுருக்கேன். இதிலிருந்து ஒரு பகுதியை முறுக்கு குழாவில் சேர்த்துட்டு ஒரு ஜல்லிக்கரண்டி வச்சு அதில் புழிஞ்சு விட்டுக்கலாம். எண்ணெய் தடவிட்டு, இல்லை நான் டைரெக்டாகவே எண்ணெயில் புழியிறேன் அப்படின்னா எண்ணெயிலையுமே புழிஞ்சு விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லாவே காஞ்சிடுச்சு. இந்த டைமில் ஜல்லிக்கரண்டியில் இருக்கிறத எண்ணெயில் சேர்த்துட்டேன். மீதி இருக்க மாவை அப்படியே வந்து எண்ணெயில் புழிஞ்சு விட்டுடலாம். பாருங்கள், முறுக்கு அழகாக கட்டாயிட்டு கட்டாயிட்டு வருது. கட்டாகலைன்னா நம்ம கையை வச்சு மாவை எடுத்து விட்டுடலாம். ஒரு நிமிஷம் போல் அப்படியே இருக்கட்டும், அதுக்கப்புறம் திருப்பி விடலாம். பாருங்கள், இதே போல் கொஞ்ச நேரத்துக்கு ஒரு முறை திருப்பி விட்டுட்டு எண்ணெய் நல்லா பொங்கி வர்றது அடங்கின உடனே முறுக்கு எல்லாத்தையும் நல்லாவே திருப்பி விட்டு எடுத்துடலாம். பட்டர் முறுக்கு நல்லா வெந்து வர்றதுக்கு 2லேருந்து 3 நிமிஷம் போல் எடுத்துக்குது. அதுக்கேற்ற மாதிரி எடுத்துடலாம். இதே போலவே மீதி இருக்க முறுக்கு மாவை எல்லாத்தையுமே புழிஞ்சு விட்டு முறுக்கை ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். நம்மளோட பட்டர் முறுக்கு நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. வாயில் வச்ச உடனே கரைஞ்சிடும். கண்டிப்பாக நீங்கள் இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக கரெக்டாக வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.